ஓம் நம சிவாய. எங்களுக்குள் எழுந்த வாதத்தை அறிவீரானபடியால் அதையும் நிறைவுபடுத்த வேண்டும் என்று கைகுவித்து நின்றார். சிவபெருமான் அவருடைய வேண்டுதலுக்கிறங்கி, நெடுமாலே, நீரும் பிரம்மனும் எம்மிடம் எப்பொழுதும் நீங்காத பக்தி தியானத்தில் மூழ்கி இருப்பீர்களாக. நீங்கள் பார்த்த சிவலிங்க மூர்த்தியை பூஜை செய்ய வேண்டும். நீங்கள் விதிமுறைப்படி செய்யும் பூஜையால் எம்மை நமஸ்கரித்து வரும்போது சுகத்தை அடைவீர்கள் என்று திருவாய் மலர்ந்து பூஜை முறைகளை உபதேசம் செய்து எங்கள் இருவருக்கும் விருப்பமான பல வரங்களையும் தந்தருளினார். பிறகு அவர் என்னை பார்த்து, பிரம்மனே, நீ நம்முடைய ஆக்ஞையால் சிருஷ்டிகாரனாக இருந்து படைப்புத் தொழிலை செய்து வா என்றும், நாராயணனை பார்த்து, ஓ விஷ்ணுவே, நீ அசையும் பொருள் அசையா பொருட்களையும் அண்டத்திலுள்ள சகல ஜீவராசிகளையும் காத்து ரட்சிப்பாயாக. நிஷ்கலமாகிய நாம் சிருஷ்டி ஸ்திதி சங்காரம் எனும் முத்தொழிலையும் நடத்த வேண்டி பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன் என்றும் மூன்றாக பிரிந்தோம். ஆதலின் அந்த உருத்திரமூர்த்தி எம்முடைய அம்சத்தை காட்டிலும் குறைவுபட்டதொன்றும் இல்லையாதலால் நீங்கள் செய்யும் தோத்திர பூஜா கிரியைகள் யாவும் எனக்கும் உருத்திரனுக்கும் ஒன்றே ஆகும். ஏனெனில் உருத்திர ரூபமும் சிவரூபமும் ஒன்றேயாம். ஏனெனில் தங்கத்திற்கு வேறொரு தங்கம் என்கிற பெயர் எப்படி பொருந்தாதோ, ஒரு மண் கட்டியை பாத்திரமாக செய்தால் மண்கட்டி வேறு பாத்திரம் வேறு என்கிற பொருட்பேதம் எப்படி வரவே மாட்டாதோ, அதுபோல் உணர்ந்து கொண்டு நீங்கள் உருத்திரனையும் எம்மையும் வேறுபடுத்தி எண்ணக்கூடாது. மேலும் நமது ஸ்வரூபம் எல்லோராலும் பார்க்கத்தக்கது. விஷ்ணுவே, பிரம்மனே, நீயும் உருத்திரனும் என்னுடைய வடிவமே தான். சத்தியமாயும் ஞானஸ்வரூபியாயும் நாசமற்றதாயும் அனாதியாயும் இருக்கிற எம்முடைய சிவரூபமே இதற்கெல்லாம் மூலமானதும் முதலுமானதாகும். நீங்கள் சிவரூபத்திலிருந்து உற்பத்தி ஆனவர்கள். உருத்திரனாக உருத்திரமூர்த்தி உண்டாவதற்கு நமது ஆக்ஞையே காரணம். நாமே உருத்திரனாக அவதரிக்கப் போகிறோம். பிரம்மனே, விஷ்ணுவே, இச்சிவரூபத்தில் இருந்து சிவாம்சமாக லக்குமியும் சரஸ்வதியும் அவதரிப்பார்கள். இச்சிவரூபமே காரிய நிமித்தமாக சிறந்த வேறு ரூபத்தை அடைந்து காளி என்னும் பெயரால் அவதரிக்கப் போகிறாள். ஆகையால் விஷ்ணுவே, நீ லக்ஷ்மியை துணைவியாக கொண்டு காத்தல் தொழிலை செய்து வா. பிரம்மாவே, நீ சரஸ்வதியை துணைவியாக கொண்டு எப்பொழுதும் சிருஷ்டி தொழிலை செய்து வா. உருத்திரன் மகாகாளியை இணைத்து கொண்டு சங்கார, அதாவது அழித்தல் தொழிலை செய்வான். மிகுந்த அறிவுடன் கூடியிருக்கிற நீங்கள் உலகங்களுக்கு இஷ்டங்களை உண்டு பண்ணுகிறவர்களாய் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்னும் 4 வருணங்களாகவும் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்னும் 4 ஆசிரமங்களாகவும் கூடியிருக்கவும் இன்னும் பல காரியங்களுடன் கூடியிருக்கவும் செய்து சுகத்தை அடையுங்கள். நீங்கள் இருவரும் வெள்ளி, ரத்தினம், தங்கம், மண் இவைகளில் ஏதாவது ஒன்றில் விளங்கும் லிங்க ரூபத்தை உலகங்களுக்கு சுகத்தை உண்டு செய்யவும் உம்மை போல் உலகத்தோர் பூஜிக்கவும் எக்காலமும் இடைவிடாத அன்புடன் பூஜை செய்யுங்கள். இச்சிவ பூஜைக்கு எவன் அந்நியாயமாய் இருக்கிறானோ அவனை நாம் அடைய மாட்டோம் என்று கூறி மறைந்தார். அது முதற்கொண்டு நாராயணனும் பிரம்மதேவனும் சிவபூஜை செய்து கொண்டு சிவபக்தி உடையவராக இருந்தார்கள். லிங்கமே சரஸ்வதி, லிங்கமே மகாலட்சுமி, லிங்கமே மகாகாளி, லிங்கமே பிரம்மாதி தேவர்கள், லிங்கமே சிவபெருமான். எவன் ஒருவன் சிவலிங்கத்தின் பிரபாவத்தை சிவ சந்நிதியில் வாசிக்கிறானோ அவன் அடையும் பலன்களை அளவெடுத்து சொல்ல முடியாது. இவ்வாறு சூதமா முனிவர் நைமிசாரண்யவாசிகளுக்கு சொன்னார். இன்னைக்கு கதையில இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். சிவபெருமான் வந்து பிரம்மதேவர்கிட்டையும் விஷ்ணு பகவான் கிட்டையும் வந்து சொல்றாரு இல்லையா, சிவலிங்கத்தை வந்து பூஜை பண்ண கத்துக் கொடுங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் மனிதர்களை ஒரு 4 வர்ணங்களா பிரிக்கிறார் அவரே. அப்போ அதுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த 4 வர்ணங்கள் என்னது? பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர்னு சொல்றோம். பிராமணர்னா நமக்கு பேர்லயே தெரியும், வேதங்கள் கற்றவர், பூநூல் அணிபவர்கள் இல்லையா. அடுத்து சத்திரியர். சத்திரியர் அப்படின்னா அச்சமற்றவர்னு பொருள். அதாவது தன்னை நம்பி வந்தவர்களை காப்பவர் அப்படின்னு பொருள் அந்த வார்த்தைக்கு. நம்ம வந்து சத்திரியர் அப்படின்னு நம்ம வந்து ராஜாக்களை சொல்றோம். ஏன்னா அவங்க தான் நம்மளை வழி வழியா நடத்துறாங்க, நம்மளை பாதுகாத்து வந்தாங்க இல்லையா. அப்போ நம்ம ராஜாக்களை தான் சத்திரியர்னு சொல்றோம். அவங்களும் பூநூல் அணியக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவர்கள். அடுத்து வைசியர் சொல்றோம். வைசியர் அப்படின்னா வணிகம் செய்பவர்கள், கைத்தொழில் கற்று புரிபவர்கள். அவங்க வேதமும் கத்துக்கிறாங்க, பூநூலும் அணிஞ்சுக்கிறாங்க, அவங்க வைசியர்.
அடுத்த பகுதி சூத்திரர் சொல்றாங்க, அடுத்த வர்ணம். அதாவது சூத்திரர் அப்படின்றவங்க உடல் உழைப்பு செய்பவர்கள், அதாவது உடல் உழைப்பு சார்ந்த தொழிலை செய்பவர்கள், விவசாயம், கூலி வேலை செய்யறாங்க இல்லையா? இப்ப அவங்கள சூத்திரர் சொல்றோம். அவங்களுக்கு பூநூல் அவங்க வந்து போடுறது கிடையாது. அதுக்கப்புறமா சிவபெருமான் வந்து சொல்றாரு இல்லையா, ஒரு 4 அம்சம் சொல்றாரு. மனிதர்களுடைய பருவங்கள் மாதிரி ஒரு 4 அம்சம் சொல்றாரு இல்லையா? பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படி சொல்றாரு. அப்ப இந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு பிரம்மச்சரியத்துக்கும் சன்னியாசிக்கும் இல்லையா? இப்ப இந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது மாணவர்கள் ஒரு ஆசிரமத்துல போய் சிறு வயது முதலே ஒரு ஆசிரமத்துல போய் ஒரு குரு கிட்ட போய் வேதம் கற்றுக்கொள்பவர்கள். அதாவது சின்ன வயசுல எந்த இன்பத்திலும் ஈடுபடாமல் அவங்கள கொண்டு போய் குருகுலத்துல விட்டுறாங்க. அங்க போய் அவங்க கல்வி கற்றுட்டு வராங்க. ஸோ அவங்களதான் நம்ம வந்து பிரம்மச்சாரியன்னு சொல்றோம். அதுதான் பிரம்மச்சரியம். கிரகஸ்தம் அப்படின்னா போய் கல்வி கற்றுக்கிறாங்க, கத்து முடிச்சுட்டு குருகுலத்துல இருந்து வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது முறைப்படி வந்து ஒரு திருமணம் செய்து கொண்டு நல்வழியில் பொருள் ஈட்டி, அதுதான் இங்க முக்கியம். கிரகஸ்தத்துல ரொம்ப முக்கியம். நல்வழியில் பொருள் ஈட்டி, யோகம், பக்தி, அது ரெண்டையும் மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்துவது. கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம வந்து பக்தியை விட்டுறலாம், யோகத்தை விட்டுறலாம்னு இல்லாம பக்தியுடனும் யோகத்தையும் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நல்ல முறையில் நல்ல பணம் ஈட்டி, நல்ல வழியில் பணத்தை ஈட்டி குடும்பம் நடத்துறது கிரகஸ்தம். வானப்பிரஸ்தம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு. இந்த வானப்பிரஸ்தம் அப்படின்னா என்னன்னா, இல்லற வாழ்க்கையை முடிச்ச பின்னாடி, இப்பெல்லாம் வந்து நம்ம யாரும் அப்படி பண்றது இல்ல. ஆனா பழங்காலத்துல கதைகள்ல பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்னா தெரியும், வாழ்ந்து முடிச்சுட்டு ஒரு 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 வயசு ஆனோனே பேர குழந்தைகள் எல்லாம் கொஞ்சம் வளர்த்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டுல இருக்க பெரியவங்க 2 பேரும் என்ன பண்ணுவாங்க, நாங்க வந்து அப்படியே வனத்துல போய் வாழ போறோம், ஆன்மீகத்துல ஈடுபட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புவாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய கதைகள், இந்த பஞ்சதந்திர கதைகள்லாம் படிச்சீங்கன்னா அதுல இருக்கும். அப்ப அந்த மாதிரி போறாங்க. இப்ப அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்ப அந்த வானப்பிரஸ்தம் அப்படின்னா இல்லற வாழ்வை செம்மையாக முடித்த பின், கரெக்டா முடிச்சதுக்கு அப்புறமா மனைவியோடு, அதாவது ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போறது கிடையாது, மனைவியோடு காட்டிற்கு சென்று தவ வாழ்க்கையை மேற்கொள்ளுதல். அதாவது இந்த பந்த பாசம் அப்படிங்கிற அந்த வலையிலிருந்து விடுபட்டு துறவரத்துக்கான முதல் படி இந்த வானப்பிரஸ்தம். அதுக்கப்புறமா 4வது சந்நியாசம். சந்நியாசம் அப்படிங்கிறது பந்த பாசத்துல இருந்து விடுபட்டு உலக இன்பத்தை துறந்துட்டு ஆன்மீகத்தை நாடும் நிலை, அதாவது துறவரம், தியானம், தவம் அப்படின்னு பண்ணி ஆன்மீக வழியில் செல்வது இந்த சந்நியாசம். ஓம் நம சிவாய.